கவனிக்கணும். முடிச்சிட்டேன். இந்த பரமண்டல ஜெபத்தை சொன்ன பின்னாடி கீழே நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா இயேசு என்ன தெரியுமா சொன்னார்? எதை உடுப்போம், எதை உண்போம் என்று நீங்கள் என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதிருங்கள். உங்கள் பரமபிதா உங்களுக்கு இன்னதை தேவை என்று அவர் ஏற்கனவே அறிந்திருக்கிறார். டோன்ட் வரின்றார். கவலைப்படாத, ஆங்ஷியஸா இருக்காத. இந்த டெய்லி மன்னா, அனுதின மன்னா என்பது ஒரு சோதனையாக தான் இஸ்ரவேலுக்கு கொடுத்தார். என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சொன்னார். ஆமேன். கவனமா கேட்கணும். முடிச்சிட்டேன். இஸ்ரவேல் போய் சேகரிக்கிறாங்க. எல்லாருக்கும் எத்தனை ஓமேர்? ஒரு ஓமேர். யாரும் ரொம்ப சேர்க்காதீங்கன்றார். ஆமேன். ரொம்ப சேர்த்தவங்களுக்கெல்லாம் அது இல்லாமல் போயிடுச்சு. நான் சொல்றேன்னு நீங்க இருக்கிறதெல்லாம் வித்து யாருக்கா கொடுத்துட்டு போறீங்க. உங்க மன திருப்தியின் ஆழங்களில் தேவை உள்ளதை மட்டும் கர்த்தர்கிட்ட கேளுங்க. அப்படி வச்சுக்கலாமா? தேவையில்லாததெல்லாம் கேட்காதீங்க. இப்போ எனக்கு இங்கேருந்து குமரன் நகருக்கு போகணும், வீட்டுக்கு, வீட்டிலேருந்து சர்ச்சுக்கு வரணும். ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே போகணும். அதற்கு தேவையான காரை கேட்டால் போதும். ஆமீனே வரல பாருங்க. இப்படி வச்சுக்கலாம். இங்கேருந்து குமரன் நகர் போகிறதுக்கு எனக்கு ஹெலிகாப்டர் தாரும். எங்கேயா நிறுத்துறது நான்? தேவையா எனக்கு? எனக்கு ஜெட் பிளேன் தாரும். நான் என்ன டாட்டாவா பிர்லாவா? நான் எங்கள் நியூ லைஃப் சர்ச்சுக்கு வர, எங்கள் மக்களுக்கு பிரசங்கம் பண்ண, அங்கிருந்து வசதியாக வர்றதுக்கு தேவையான ஒரு நல்ல காரை எனக்கு இருபத்தி ஏழு கார் தரும், எனக்கு ஐம்பத்தஞ்சு கார் தரும். நான் இன்னைக்கு சொல்றேன், ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஆழங்க. அதை நீதிமொழிகளை ரெஃபர் பண்றாரோ எனக்கு தெரியல. எனக்கு ஐஸ்வர்யமும் வேணாம், எனக்கு குறைவும் வேணாம். எனக்கு நிறைய இருந்து உம்மை தள்ளுறதை காட்டிலும், எனக்கு குறைவா இருந்து நான் திருடுறதை பார்க்கலாம், எனக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் தருவீராக. எத்தனை பேர் எனக்கு கையை உயர்த்தும் போது எனக்கு வேண்டியதெல்லாம், எனக்கு வேண்டியதெல்லாம் எனக்கு அனுதினமும் தருவீராக. ஒரு அழில சொல்ல மாட்டீங்களா? ஆமென். பக்கத்துல கர்த்தர் உன் தேவைகளெல்லாம் சந்திப்பார். அதுக்கப்புறம் மன்னா பொறுக்கும் போது என்ன தெரியுமா சொன்னாரு? ஆறாவது நாள், எல்லாம் சொல்லுங்க, ஆறாவது நாள். பழைய ஏற்பாட்டில் நீ என்ன செய்யணும்? ரெண்டு நாளைக்கு சேர்த்து எடுத்துக்கணும். ஏன்னா ஏழாவது நாள் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? வெளியே போகக்கூடாது, சபத். ஆமேன். ஆறு நாள் வேலை செஞ்சுக்கணும், ஆறு நாள் பொறுக்கிக்கணும். ஏழாவது நாள், இப்போது நீங்கள் அஞ்சாவது நாள் டபுளாக எடுத்தீங்கன்னு வைங்களேன், அது கெட்டு போயிடும். ரொம்ப ஆழம். ஆனால் நான் விளக்கில் விட்டுறேன். ஆறாவது நாள் மட்டும் போகும்போது நீங்கள் என்ன செய்யணும்? ஏழாவது நாளுக்கும் சேர்த்து சண்டே கூடிய மட்டும் வீட்டில் இருங்கோ.
சர்ச்சுக்கு வாங்கோ, சாதாரண ஒரு கருத்து. ஆமென், ஹல்லேலூயா. ஆஹா, நான் ஏழு நாளும் வேலை செய்வேன் இப்படி சொல்லட்டுமா? ஏழு நாளும் வேலை செஞ்சு உருப்பிடாம இருப்பதை விட ஆறு நாள் வேலை செஞ்சு கர்த்தர் வீட்டில் வந்து உருப்பிட்டு இருங்களேன். ஏன்னா கர்த்தருடைய வீட்டிலே நாட்டப்பட்டவர்கள் சிருஷ்டி உலகத்தில் செழிப்பார்கள் என்று தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் சொல்லுகிறது. எல்லா நாளும் வேலை, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை இல்லைங்க. ஏழாவது நாள் கர்த்தருடைய நாள் என்று பழைய ஏற்பாட்டில் சொன்னார். ஒரு எல்லையை சொல்ல மாட்டீங்களா? அது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறு நாள் நான் வேலை செய்வேன், ஏழாவது நாள் ஓய்ந்திருப்பேன். ஏழாவது நாள் நான் வேலை செய்யலனாலும் அந்த நாளுக்குரிய எல்லா விஷயங்களையும் கர்த்தர் எனக்கு பார்த்து கொள்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் என்னை கைவிடாமல் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரே கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நான் திரும்பி பார்க்கிறேன், முப்பத்தோரு வருஷம் நம்ம இந்த அது இதெல்லாம் உருட்டி பெரட்டி எல்லாம் கேட்கறதெல்லாம் கிடையாது. ஆனால் எந்தெந்த தேவை இந்த சபைக்கு இருந்துச்சோ அந்தந்த காலத்தில் அதன் அதன் தேவைகளை கர்த்தர் அழகாய் சந்தித்தார். ஒரு பைபிள் ஒன்று எடுத்துட்டு இதை பிரச சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி இந்த தொட்டியில் எல்லாருக்கும் ஞானசானம் கொடுத்துட்டு இவ்வளோ தூரம் வந்தோமே, என்ன தெரியுமா சொல்ல வந்தேன்? என்னை நடத்தினார், அவர் நல்லவர். போன வாரம் கூட சில தேவைகள் இருக்கு அப்படி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்றுக்கு ராத்திரி அந்த தேவையை அவர் சந்திச்சுட்டு போயிட்டார். ஆமென். கர்த்தரால என் தேவைகளை சந்திக்க முடியும் என்று அவர் மேல நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் ஒரு அல்லையா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பக்கத்துல கேளுங்க, உனக்கு இருக்கான்னு கேளுங்க. இல்லையா? அப்ப நான் என்ன தெரியுமா அர்த்தம்? நீ கேட்கலன்னு அர்த்தம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்கறதே கிடையாது, முறுமுறுக்கிறது, வேண்டதெல்லாம் பேசுறது. அவர் சொல்றார், என்கிட்ட வந்து அப்பான்னு கூப்பிட்டுட்டு என் சித்தத்தில் நின்றுட்டு நீ அனுதினமும் என்னை கேட்டினா உனக்கு வேண்டியதெல்லாம் நான் உனக்கு கொடுப்பேன். Ask God for natural provision and ask God for spiritual provision. He will take good care of you. உன்னை நல்லா பார்த்துப்பார், கடைசி வரைக்கும் பார்த்து கொள்வார். உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்ததிகளையும் கர்த்தர் கைவிட மாட்டார். Shall we stand in the presence of God? Thank you so much. எழுந்திரலாம். ரெண்டு கரங்களை உயர்த்தி இன்னைக்காவது தொடங்குங்க. எத்தனை பேர் கர்த்தர்கிட்ட கேட்பீங்க? What is your need? Is it nat- whether it is natural or spiritual? Come and ask me. Give us this day our daily bread. இன்று எங்களுக்கு தேவையான அனுதின ஆகாரத்தை அன்றன்று எங்களுக்கு தருவீராக. எல்லாரும் கரங்களை உயர்த்தி உங்கள் சிந்தனைகள் உங்கள் தேவைகளை கொண்டு வந்து இந்த நாளில் கர்த்தர்கிட்ட கேளுங்க. Is a good father. He provides for his children. தன் பிள்ளைகளை தேவைகளை சந்திக்காம அவர் ஒரு நாளும் விடவே மாட்டார். அதனால் அவர் என்ன கேளுனாரு, நீ எப்பயாவது என்கிட்ட வர்றது எனக்கு பிடிக்கல, அனுதினம் என்கிட்ட வரணும். உன் சரீர தேவைக்கும் சரி, உன் ஆவிக்குரிய தேவைக்கும் சரி, நீ என்கிட்ட வந்துட்டே இருக்கணும். நான் உன் தேவைகளை சந்திப்பேன். Loving father who takes care of his children. பிள்ளைங்கள்லாம் கையை உயர்த்துங்க. உன் தேவைகளெல்லாம் சந்திப்பார். யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். கலங்கலப்பா, நாங்கள் கலங்கலப்பா, கலங்கலப்பா. கரங்களை உயர்த்தி இன்னொரு விஷயம் எல்லாரும் சேர்ந்து, யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஈரே நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீர். கலங்கலப்பா, நாங்கள் கலங்கலப்பா, கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் நன்றி. நாங்கள் அனுதினமும் உங்ககிட்ட வந்து எங்கள் மெட்டீரியல் நீட்ஸ் மட்டும் அல்ல, எங்கள் ஆவிக்குரிய தேவைகளுக்கும் உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க. We will ask you. பரமண்டல ஜெபம் துதியில் தொடங்கி துதியில் முடிக்கிறது. அது நடுவில் பெட்டிஷன் ஆஃப்டர் பெட்டிஷன். அதில் முக்கியமான ஒன்று, அனுதினமும் அன்றன்று தேவையான ஆகாரத்தை என்னிடத்தில் கேளுங்கன்னு சொன்னீங்கப்பா. இன்ற நாள் தொடங்கி எங்கள் கடைசி மூச்சு வரைக்கும் எல்லா நாளும் நாங்கள் உங்ககிட்ட வருவோம், உம்மை நோக்கி கேட்போம். நீரே எங்களை நடத்துகிறீர். எங்கள் பிள்ளைகள் எல்லா தேவைகளையும் சந்திங்க, ஆவிக்குரிய தேவைகளை சந்திங்க, வெற்றியோடு நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சேர்ந்து, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you. Thank you. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவேன்.